தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் பதினேழு திங்கட்கிழமை சரியாக காலை ஏழு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் இந்த வடகிழக்கு பருவமழையானது துவக்கமான நிகழ்வு நேற்றுக்கு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக மற்றும் தெற்கு புறமாக ஒரு சுழற்சியாக நீடித்த இந்த நிலையில் நேற்றைக்கு மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடங்களான டெல்டா மாவட்டங்கள் பகுதிகளில் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு நாளைக்கு அமையும் என்று சொன்ன அடிப்படையிலும் அடுத்தடுத்த மணி நேரங்கள்லையும் இன்னும் வட மாவட்டங்களிலும் சில பகுதி தென்கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக நேற்று நம்ம எந்த இடத்துல, அதாவது எந்த பகுதி வரைக்கும் முன்னேறும் அப்படின்ற மாதிரியும் சில அறிக்கை அறிக்கை வந்து நம்ம போன நேற்று அறிக்கையில் நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தை தாண்டி திருவண்ணாமலைக்கு கிழக்கு புறமாகவும் கள்ளக்குறிச்சிக்கு அவ்வப்போது கிழக்கு அல்லது மேற்காக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடம் சொல்லலாம் நள்ளிரவு அதிகாலைக்குள் அப்படின்னு. அதே போல் நேற்றைக்கு இந்த நிகழ்வு நேற்று மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக, இருவேறு சுழற்சிகளாக பிணைக்கப்பட்ட ஒரு சுழற்சியாக நிலவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் பரவலான பகுதிகளில் உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே டெல்டாவின் உட்புற அடுத்த அதற்கடுத்து உள்ள திருவாரூர் மாவட்டங்கள்லையும் சரி இன்னும் ஒரு சில உட்புற பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் வட கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலை வேளையில் எட்டி பிடித்து தற்பொழுது வட வட மாவட்ட கட கடலோர பகுதிகளான திருவள்ளூர் முதல் சென்னை இப்படி செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி புதுச்சேரியை ஒட்டிய பகுதிகளில் வரைக்குமே மழைப்பொழிவை கடலோர பகுதிகளில் கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தற்கு அடுத்தபடியாக வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். தென் கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில் மட்டும் நான் சொல்கிறேன். நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சிமடம் எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு, பாம்பன் பகுதிகள் அறுபது புள்ளி மூன்று மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ஐம்பத்தி ஐந்து, மண்டபம் இருபத்தி நான்கு. இப்படி அங்கே வந்து தென் கடலோர மாவட்டங்கள் பகுதிகளான பகுதிகளிலையும் புதுக்கோட்டையின் மணமேல்குடி ஒரு மில்லிமீட்டர் மட்டுமே மழைப்பொழிவு. இன்னும் கி தகவல் கிடைக்கப்பெறல, எந்த அளவுக்கு எங்கே பொழிந்திருக்கிறது சொல்ல முடியல. அதனால் ஆனால் வந்து டெல்டா பகுதிகளுக்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு கண்டினியூஸாக சில இடங்களில் தூறல் துளி லேசான மழைப்பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டும்தான் நான் பார்த்தேன். திருவாரூர் மாவட்டத்தின் நன்னிலம் பகுதிகள், திருவாரூர், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி இப்படி இன்னும் பல இடங்களில் திருவாரூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்துள்ள. தூத்துக்குடி மாவட்டத்தின் சுரான்குடி, வைப்பூர், விளாத்திக்குளம் இப்படி திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, மாஞ்சோலை, களக்காடு பகுதிகளிலையும் சில பகுதிகள் அங்கே அதிகபட்சமாக ஊத்து பகுதிகள் பதினாறு, மரக்காணம், விழுப்புரம் மரக்காணம் பகுதிகள் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், வானூர் இருபது, இன்னும் விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. சென்னையின் சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு, ப அதாவது ஒரு குறிப்பிட்ட இடம்னு சொல்லணும், ஒரு முப்பத்தி எட்டு இடங்களில் பதிவாகி இருக்கிறது. அது ஒரு லேசான மிக மிக லேசான ஒரு மழைப்பொழிவுன்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த மழைப்பொழிவு இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி மே மேற்கு நோக்கி நகர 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 இந்த காற்றின் ஈர்ப்புகள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும் பொழுது நமக்கு தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களையும் மழைப்பொழிவு அடுத்தடுத்த மணி நேரங்கள் அமையும் என்று தான் நம்ம அறிக்கையில் சொல்லியிருக்கோம். இப்போது பதினேழு தேதி இன்றைக்கு இன்றைய காலகட்டங்களில் மழைப்பொழிவு என்பது தற்பொழுது வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு இப்போ நான் அறிக்கை கொடுக்கக்கூடிய அந்த வேளையில் மழைப்பொழிவு தொடர கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் படிப்படியாக இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றைக்கும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பரவலான மாவட்டங்களுக்கு உட்புற மாவட்டங்கள்லையும் செலுத்தும். அது கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தீவிரத்தை தவிர தாண்டி க சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவாக உட்புற மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு ஒரு பாதிக்கும் மழையாக இல்லாமல் மழைப்பொழிவை அமையப்பெறும் வாய்ப்பாக இருக்கும். இது டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் ஒரு கனமழை மிக கனமழை வரைக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. ஏன்னா நிகழ்வு நம்ம நேற்றைக்கு அறிவித்திருக்கும் இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து நமது குறை குமரிக்கடல் பகுதிகளுக்கான கடற்கரை பகுதிகளை வந்து அடையும் பொழுது காற்று இன்னும் வலுவாக ஈர்க்கப்பெற்று நமக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே இந்த மழைப்பொழிவை நாளை இன்றும் நாளையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து காணப்படும். அது எதன் காரணமாக நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த நிகழ்வான நிகழ்வு வந்து தெற்கு அந்தமான் கரைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய நிகழ்வு அது அப்படியே இந்த நிகழ்வை கிழக்கு நோக்கி ஈர்க்க பெறும் பட்சத்தில் மழை பொழிவின் தீவிரம் சற்று குறைய பெற்றாலும் காற்று வந்து திசை மாறும். அப்போது வடகிழக்கு காற்றின் உள்ளீடு, அதாவது குளிர்காற்றின் சதவீதம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது வெப்பம் கிடைக்கப்படுகின்ற இடங்கள்லையும் அதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கிற இடங்களும் சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். பத்தொன்பது இந்த இருபது தேதி காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது மீண்டும் இருபத்தி ஒரு தேதி காலகட்டங்கள் வழி, அதாவது அதை தாண்டி நமக்கு அந்த நிகழ்வு மீண்டும் நமது கரை நோக்கி, அதாவது இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ மழை பொழிவின் தீவிரம் அதிகரித்து காணப்படுகின்றது. அப்படியே அந்த நிகழ்வு தமிழக கரையொட்டி அமையப்பெறும் பட்சத்தில் இன்னும் நல்ல கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை இருபது தேதி கடந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவை அமையப்பெறும் அமைப்பு இருக்கிறது. திரும்பவும் பார்த்திங்கன்னா சுமத்ரா தீவு அருகே கிட்டத்தட்ட இலங்கைக்கு தென் தெற்கு புறம்னு சொல்லலாம், மன்னிக்கவும், அந்தமானிற்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம். இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரிசை கட்டி வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள்னு சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு தீவிரமடைந்து அந்த நிகழ்வு நல்ல ஒரு வலுவான ஒரு நிகழ்வாக நமக்கு தீவிர நிகழ்வாக வரக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அதை நேற்றைக்கே நம்ம அந்த உயரழுத்தங்களின் தாக்கத்தை பொறுத்தும் மற்றும் அந்த டைமில் கடல் வெப்ப நீரம் எப்படி இருக்கோ அப்படின்றத பொறுத்து மூவ்மெண்ட் கொடுக்கும். ஆனால் வட தமிழகம் டு டெல்டா வரைக்கும் ஒரு கனமழை பொழிவாக காத்திருக்கிறது அப்படின்றத நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். அப்படியே அது மிக மெல்ல நெருங்கி நெருங்கி மெல்ல மெல்ல வரும்பொழுது மழைப்பொழிவின் தீவிரமும் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருபத்தைந்து தேதி கட்டம் காலகட்டங்கள் கடந்து நல்ல ஒரு கனமழையாக தற்பொழுதே நம்ம பதினைந்து தேதி காலகட்டங்களுக்கு பிறகு கிழக்கு காற்றின் அலைவுகள் வரக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வாக இருக்க நில நிலைமை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் கிழக்கு காற்றின் அலைவுகள் வர தொடங்கி விட்டது.
கிழக்கு காற்று வலுவாக ஈர்க்கப்பெறும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் கண்டிப்பாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய வேளையில் இந்த நிகழ்வு தீவிர அதிதீவிர புயலாக இருக்கும் பட்சத்தில் அது வடக்கு நோக்கி எந்த அளவுக்கு முன்னேறப் போகிறதுன்னு பார்க்கணும். ஒரு மார்ஜின் புயலாக நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு புயலாக இருந்தால் கண்டிப்பாக தமிழகம் மற்றும் புதுவைக்கு நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும் அமைப்பாகத்தான் இருக்கும். இது நம்ம ஏற்கனவே கடந்த கால அறிக்கையில் நம்ம கொடுத்துருக்கோம். இதனை பற்றி நீங்கள் என்ன அப்படின்றது முழுமையான விளக்கங்களை போய் அதனை பார் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளும் வரிசை கட்டி வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதாவது நவம்பர் மாத முடிவு பிறகு டிசம்பர் மாத தொடக்கத்தில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நமக்கு தெற்கு நீராவி கொண்டு குவியக்கூடிய ஒரு நிகழ்வாக அடுத்த நிகழ்வு அந்த தீவிர நிகழ்வு இருபத்தைந்து காலகட்டங்களில் வரக்கூடிய நிகழ்விற்கு தெற்கு நீராவி காற்றின் குவிதல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் மழைப்பொழிவின் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நோக்கி தமிழக கரை நோக்கி வரும்பொழுது கண்டிப்பாக தமிழகம் மற்றும் புதுவையின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவை ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ இன்றைக்கான ஒரு மழைப்பொழிவு இன்றும் இன்றைக்கு நேற்று நேற்றைக்கு முன்தினம் தொடங்கின டெல்டா கடல் ஓரத்தில் தொடங்கின மழை டெல்டாவிற்கு நேற்றுக்கு உட்புற பகுதிகள் வரைக்கும் செலுத்தி நல்ல ஒரு மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமைந்தது. இன்றைக்கு அதை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவாக ஆங்காங்கே அமையப்பெறும். நாகை முதல் இப்படி பார்த்திங்கன்னா திருவள்ளூர், இப்படி பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியாக பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி வரைக்குமே இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே வலுவான மழைப்பொழிவாக அமையப்பெறும் நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிகழ்வின் முன்னேற்றத்தை பொறுத்து தான் மழைப்பொழிவின் தீவிரமும் அமையும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நேரங்கள் மாறுபட்டாலும் நிகழ்வுகள் முன்னேறி வரும்பொழுது நமக்கு மழைப்பொழிவு அமையப்பெறும். பதினேழு பதினெட்டு இந்த காலகட்டங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவு நம்ம தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. பரவலான பகுதிகளில் மே லேசான ஒரு மழைப்பொழிவு, மிதமான ஒரு மழைப்பொழிவாக, ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு இயல்பு வாழ்க்கை இடையூறு விளைவிக்கும் மழை மழைப்பொழிவு, வேலைக்கு போகும்போது ச நச நசன்னு இருக்கும் அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவாக தூறல் துளியாக. இப்போ வானம் நேற்றுக்கே நம்ம அறிவித்தபடியே மந்தமான ஒரு சூழ்நிலையாக நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும், குளிர்ந்த சீதோஷணையாக இருக்கும். இது வரக்கூடிய நே நேரங்களில் மழைப்பொழிவாக மாறும். இந்த சூழ்நிலை என்பது இனி வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவின் கால சூழ்நிலையாக மட்டுமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.